بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ أخذنا ميثاقكم ورفعنا فوقكم الطور خذوا ما آتيناكم بقوة قالوا <clears throat> بقوة قالوا سمعنا وعصينا بقوة واسمعوا قالوا سمعنا وعصينا وأشربوا في قلوبهم العجل إلى آخر الآية. صدق الله مولانا العظيم. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பெரும் அருளினால் சஃபூத்து தஃபாசீர் என்ற விரிவுரை கிதாபின் மூலமாக நாம் சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துகளை பார்த்து வருகிறோம். அதனுடைய விளக்கங்கள், இன்னும் அதிலே இருக்கக்கூடிய இலக்கிய நயங்கள், இன்னும் அதனுடைய வசனங்களுடைய பிரயோஜனங்கள், இவ்வாறு பல விஷயங்களை கிதாபுடைய ஆசிரியர் எந்த அடிப்படையில் தொகுத்து நமக்கு விளக்கியிருக்கிறாரோ அந்த அடிப்படையில் நாம் பார்த்து வருகிறோம். அல்ஹம்துலில்லா, அந்த வரிசையிலே இதுவரைக்கும் நாம் 92 ஆயத்துகளை கடந்து 93வது ஆயத்திலிருந்து 98 ஆயத்து வரைக்கும் உள்ள முனாசபத், அதாவது இந்த ஆயத்துகளுக்கும் முந்தைய ஆயத்துகளுக்கும் உள்ள தொடர்புகளை பார்த்தோம். அதற்கு பின்பு அதை தொடர்ந்து இந்த வார்த்தைகளில், இந்த ஆயத்துகளில் இருக்கக்கூடிய அர்த்தங்கள், அதனுடைய அகராதி பொருட்களை பார்த்தோம். அதற்கு பிறகு இந்த ஆயத்துகளிலே உள்ள தப்சீர்கள், விளக்க உரையை கிதாபுடைய ஆசிரியர் சொல்லியிருக்கும் முறைப்படியும் இன்னும் சில விளக்கங்களுடன் நாம் பார்த்து முடித்துவிட்டு, இப்பொழுது வழக்கமாக கிதாபுடைய ஆசிரியருடைய தர்த்தீபிற்கேற்ப இலக்கிய நயங்களை அடுத்ததாக கூறுவது வழக்கம். அந்த அடிப்படையிலே இதிலே இலக்கிய நயத்தை கிதாபுடைய ஆசிரியர் கொண்டு வந்திருக்கின்றார். அதைத்தான் இப்பொழுது நாம் காணப்போகின்றோம். இது பாடம் 114, அதாவது உஷ்ரிபு ஃபீ குலூபிஹிமுல் இஜ்ல என்பதிலிருந்து ஒரு இலக்கிய விஷயங்களை கூறுகிறார். அதைத் தொடர்ந்து ஒரு சில விஷயங்களை கூறப்படுகிறது. அதனை நாம் பார்த்துவிட்டு இன்ஷா அல்லாஹ் விளக்கங்களை பார்க்கலாம். பாடம் 114 சஃபத்து தஃபாசீர். இந்த பாடத்திற்கு நாம் வழங்கியிருக்கக்கூடிய தலைப்பு என்ன? பொதுவாக விளக்கத்திற்கு அதிலுள்ள ஆயத்துகள் அதன் விளக்கத்திற்கு ஏற்பவும், தொடர்பு முனாசபத்திற்கு அதிலுள்ள விஷயங்களை மையமாக கொண்டும், அதேபோல் அகராதி பொருளுக்கும் அதற்குரிய தலைப்பினை நாம் இடுவது வழக்கம். இந்த அடிப்படையிலே இலக்கிய நயத்துடைய விஷயத்திலே எந்த இலக்கியம் பேசப்படுகிறதோ, எது சம்பந்தமான பலாகத்தை அங்கு பேசப்பட போகிறோம் என்பதை மையமாக கொண்டு நாம் தலைப்பிடுவது வழக்கம். அந்த அடிப்படையிலே இங்கு நமக்கு முதலாவதாக இஸ்திஆரா மக்னியா, அதாவது இஸ்திஆரத்துன் மக்னியத்துன், இது சம்பந்தமாகத்தான் பேச இருக்கிறோம். அந்த ஆயத்தில் உள்ள விஷயங்கள் இஸ்திஆரா என்பது மக்னியாவின் வகையை சார்ந்தது. இஸ்தியாரா என்பது பல வகையில இருக்கிறது. இஸ்தியாரத்து தஸ்ரீஹியா என்பதாக சொல்லுவோம், இஸ்தியாரத்துல் மக்னியா என்பதாக சொல்லுவோம். இஸ்தியாரா என்பது ஒரு சில வகையிலே கொண்டது. அதேபோல் இஸ்தியாரா அஸ்லியா, தபஇயா என்பதாக, முரஷஹா, முஜர்ரதா, முத்தலகா, அல் இஸ்தியாரத்து தம்சீலியா என்பதாக இவ்வாறு இஸ்தியாராவிலே பல வகை இருந்தாலும் இங்கு நாம் பேசப்படக்கூடிய இஸ்தியாராவின் வகை அல் இஸ்தியாரத்துல் மக்னியத்து, இஸ்தியாரத்துல் மக்னியத்துன் சம்பந்தமாகத்தான் நாம் பார்க்க போகிறோம். இஸ்தியாரா மக்னியா என்றால் என்ன, இஸ்தியாரா மக்னியா என்றால் என்ன என்பதை முதலாவது நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக இஸ்தியாராவுடைய விஷயத்தை நாம் ஏற்கனவே தெளிவாக சொல்லிவிட்டோம். இஸ்தியாரா என்பது மஜாசில் லுகவியிலிருந்து ஒரு வகையாக இருக்கிறது. அது எப்படி, அதில் பொதுவாக இரண்டு பக்கங்களில் ஒரு பகுதி மறைக்கப்பட்டிருக்கும், போக்கப்பட்டிருக்கும். முஷப்பஹ் முஷப்பஹ பிஹி என்பதாக இருப்பதிலே அதில் ஒன்று போக்கப்பட்டிருக்கும் என்பதாக சொன்னோம். பொதுவாக முஷப்பஹ முஷப்பஹ பிஹி ஒரு நாம் ஏற்கனவே சொல்லும் பொழுது முஷப்பஹ் என்பது ஒன்று உண்டு, முஷப்பஹ பிஹி என்பது ஒன்று உண்டு. அதாத்து ஷிபு, அதாவது அந்த ஒப்புமை ஏற்படுத்தக்கூடிய ஒரு எழுத்து என்பது இருக்கும். அதே போல் வஜுஹு தஷ்பீஹ், எதை கொண்டு நாம் தஷ்பீஹ் செய்கிறோம் ஏற்கனவே சொல்லியிருக்கோம். உதாரணமா அர் ரஜுலு கல் அசதி, அந்த மனிதன் சிங்கத்தை போன்று என்பதாக கூறுகிறோம். அந்த மனிதன் சிங்கத்தை போன்று என்ற விஷயத்திலே இதில் முஷப்பஹ பிஹி எதை கொண்டு ஒப்பிடப்பட்டிருக்கிறது? சிங்கத்தை கொண்டு ஒப்பிடப்பட்டிருக்கு, சிங்கத்தை கொண்டு ஒப்பிடப்பட்டுள்ளது. ஒப்பிடப்பட்டவர் யார்? மனிதர். அப்ப அந்த மனிதர் சிங்கத்தை போன்று இருக்கிறார். இதில் முஷப்பஹ பிஹியானது சிங்கம், முஷப்பஹ ஒப்பிடப்பட்டது மனிதர். சரி, எதை கொண்டு ஒப்பிட்டிருக்கிறோம்? ஒப்பிடக்கூடிய வார்த்தை என்ன, எழுத்து என்ன? அல் ரஜுலு கல் அசதி. இப்போ அந்த கா என்ற வார்த்தை இருக்கிறது, இதுதான் ஒப்புமைக்குரிய எழுத்தாக இருக்கிறது. இதுக்கு அதாத்த ஷிபு, அதாவது ஒப்புமை செய்யக்கூடிய வார்த்தை எழுத்து என்பதாக சொல்லப்படும். சரி, வஜுஹு தஷ்பீஹ் எதை வைத்து ஒப்பிட்டு இருக்கிறோம்? ரெண்டு பேருக்கு என்ன ஒப்புமை இருக்கு? அர் ரஜுலு கல் அசதி பி ஷுஜாத்தி, வீரத்திலே. அப்போ சிங்கத்தை போன்ற வீரத்தை கொண்டவன். அப்ப வீரம் என்ற விஷயத்துல சிங்கத்துக்கும் இந்த மனிதனுக்கும் மத்தியில உள்ள ஒப்புமை ஏற்பட்டிருக்கிறது. அப்போ வஜுஹு தஷ்பீஹ் என்னதுன்னு சொன்னா வீரம். இப்போ இந்த நான்கு விஷயங்களை கொண்டதுதான் தஷ்பீஹ் இருக்கும். அதாவது இஸ்தியாராங்கிறதும் சரி, என்ன ஒன்றும் முஷப்பஹ பிஹி இருக்கும், முஷப்பஹ இருக்கும், அதே மாதிரி வஜுஹு தஷ்பீஹ் இருக்கும், அதே போல அதாத்து ஷிப, இந்த நான்கு விஷயங்கள் இருக்கும். சரி, இப்போ இஸ்தியாராவை பொறுத்த வரைக்கும் இஸ்தியாராவில் நம்ம ரெண்டு விஷயம் சொன்னோம். ஒன்று இருக்கு முஷப்பஹ் ஒன்று, முஷப்பஹ் பிஹி ஒன்று. இந்த ரெண்டுல எதுல வந்து முஷப்பஹ் பிஹி தெளிவாக இருக்கிறது, இஸ்தியாராவில் முஷப்பஹ் பிஹி தெளிவாக இருந்தால் அது அல் இஸ்தியாரத்து தஸ்ரீஹியா, வெளிப்படையான இஸ்தியாரா என்பதாக சொல்லுவோம். முஷப்பஹ் பிஹி போக்கப்பட்டிருக்கின்றது என்றால் அதுல முஷப்பஹ் பிஹி என்ன செய்யப்பட்டிருக்கும், போக்கப்பட்டிருக்கும். ஆனால் அது போக்கப்பட்டிருந்தாலும் அதன் பக்கம் சைகினை செய்யக்கூடிய, அதை சுட்டி காட்டக்கூடிய ஒரு எழுத்து, ஒரு விஷயம் அதிலே அதனுடைய தொடர்பான ஒரு விஷயம் அதில் பொதிந்திருக்கும். இப்படிப்பட்ட இஸ்தியாராவிற்கு இஸ்தியாரா மக்னியா என்பதாக சொல்லப்படும். இஸ்தியாரா மக்னியா என்பதாக. உதாரணமா இப்போ இஸ்தியாரா மக்னியாவுக்கு ஒரு உதாரணம் சொல்ல போனோம்னு சொன்னா பல உதாரணங்கள் இருக்கு. இப்போ சொல்லுவார் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் தன்னுடைய ஹுத்பால சொல்றான், ஏன்னா இன்னில அரா ருஊசன் கத் ஐனஅத் வஹான கிதாஃபுஹா வ இன்னில சாஹிபுஹா. அப்போ நான் சில தலைகளை பார்க்கிறேன். ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபுடைய கவிதை, நான் சில தலைகளை பார்க்கிறேன், அவைகள் நன்கு பழுத்து விட்டன, அவைகள் நன்கு பழுத்து விட்டன, அதை பறிக்கக்கூடிய நேரம் நெருங்கிவிட்டது, அதை பறிக்கக்கூடிய நேரம் நெருங்கிவிட்டது. வ இன்னில சாஹிபுஹா, அதை பறிக்கக்கூடியவன் யார்? நானாகத்தான் இருக்கிறேன், அதை பறிக்கக்கூடியவன் நானாகத்தான் இருக்கிறேன் என்பதாக சொல்கிறான். சரி, இந்த இடத்துல தலைகளை எதுக்கு ஒப்பிட்டிருக்கான் அப்படின்னு சொல்லி சொன்னா பழங்களுக்கு ஒப்பிட்டிருக்கான். தலைகள் அப்படிங்கிறது எது நாடப்படுது? பழங்களை கொண்டு தலைகள் ஒப்பிடப்பட்டிருக்கு. அப்ப இந்த இடத்துல முஷப்பஹ் பிஹி எது? பழங்கள், அது போக்கப்பட்டிருக்கு. சரி, அப்ப என்னது அசல் எப்படி இருக்கணும்? இன்னில அரா ஊசன் கஸ்ஸமராத்தி கத் ஐனாத், நான் சில தலைகளை பார்க்கின்றேன், கஸ்ஸமராத்தி பழங்களை போன்று பழுத்துவிட்ட சில தலைகளை நான் பார்க்கின்றேன் என்பதாக சொல்லணும். அப்ப இந்த இடத்துல என்ன போக்கப்பட்டிருக்குது? அந்த கஸ்ஸமராத்துங்கிறது போக்கப்பட்டிருக்கு. அப்போ தலையையே இந்த பழத்துடைய தோற்றத்துல என்ன செஞ்சுட்டோம், கொண்டு வந்துட்டோம். அப்போ இந்த இடத்துல முஷப்பஹ் பிஹி போக்கப்பட்டிருக்கு. முஷப்பஹ் பிஹி போக்கப்பட்டிருந்தாலும் அந்த ஐனாத் அப்படிங்கிற வார்த்தை பழுத்திருக்கின்றது என்று சொன்னால் என்ன, பழுத்து விட்டது அப்படின்னு சொன்னா மனிதனுக்கு என்ன ஞாபகம் வரும்? பழுத்தது அப்படின்னாலே பழம் தான் ஞாபகம் வரும். ஒரு பொருள் பழுத்து விட்டது அப்படின்னா பழம் அப்படின்னு சொல்லி, காயனா காய செல்ல பழுத்ததுன்னா பழம் தான். அப்போ இந்த இடத்துல தலைகள் பழுத்து விட்டன என்ற அர்த்தம் பழங்களை போன்று பழுத்து விட்டன, பழங்களை போன்று பழுத்து விட்டன. அப்போ இந்த இடத்துல முஷபஹ் பிஹியான பழங்கள் போக்கப்பட்டிருக்கு. ஆனா அந்த முஷபஹ் பிஹின் பக்கம், பழங்களின் பக்கம் சுட்டி காட்டக்கூடிய ஒரு வார்த்தை என்ன? ஐனஅத், பழுத்து விட்டது என்ற வார்த்தை இருக்கு. அப்ப இதுக்கு தான் இஸ்தியாரா மக்னியா என்பதாக சொல்லுவாங்க. பார்ப்பதற்கு அதுல முஷப்பஹ் பிஹி போக்கப்பட்டிருக்கும், ஆனால் அந்த முஷப்பஹ் பிஹின் பக்கம் சுட்டி காட்டக்கூடிய ஒரு லவாசிம், ஒரு அதனுடைய தொடர்பு, அதனுடைய நெருக்கமான ஒரு வார்த்தை அதில் பொதிந்திருக்கும். இதுக்கு இஸ்தியாரா மக்னியா என்பதாக சொல்லுவாங்க. இதுக்கு தான் இஸ்தியாரா மக்னியா என்பதாக சொல்லுவாங்க. வாங்க கிதாப்ல பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கு என்பதை தெரிந்து கொள்ளலாம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் பலாகத்து. வ உஷ்ரிபு ஃபீ குலூபிஹிமுல் இஜ்ல. வ உஷ்ரிபு புகட்டப்பட்டார்கள், ஃபீ குலூபிஹிம் அவருடைய உள்ளங்களில், அல் இஜ்ல அதாவது காளைக்கன்றுடைய மொஹப்பத்தை பிரியத்தை புகுத்தப்பட்டார்கள், உள்ள நுழைக்கப்பட்ட, அதாவது உள்ளே வந்து புகுத்தப்பட்டார்கள் என்பதாக வருது. சரி, ஃபீஹி இஸ்திஆரத்துன் மக்னியத்துன், இதிலே இஸ்திஆரா மக்னியாவான சட்டம் இருக்கின்றது. இஸ்தியாரா மக்னியாங்கிறது இதில் பொதிந்திருக்கிறது. இஸ்தியாரா மக்னியானா என்னங்கிறத நம்ம இப்போ தான் சொன்னோம். இப்போ ஷுப்பிஹ ஹுப்பு இபாதத்தில் இஜ்லி பி மஷ்ரூபின் லதீதின் சாயிகு ஷராபி. அப்போ ஷுப்பிஹ ஒப்பிடப்பட்டுள்ளது, ஹுப்பு இபாதத்தில் இஜ்லி காளைக்கன்றுடைய வணக்கத்தின் பிரியம், காளைக்கன்றுடைய வணக்கத்தின் பிரியமானது ஒப்பிடப்பட்டுள்ளது பி மஷ்ரூபின் லதீதின் சுவையான பானத்தை கொண்டு, சாயிகு ஷராபி குடிப்பதற்கு மதுரமாக இருக்கக்கூடிய ஒரு சுவையான பானத்தை கொண்டு காளைக்கன்றுடைய காளைக்கன்றை வணங்குவதனுடைய பிரியம் ஒப்பிடப்பட்டுள்ளது. அப்ப அவருடைய உள்ளங்கள்ல என்ன செய்யப்பட்டு காளைக்கன்றை வணங்குதல், காளைக்கன்றுடைய அந்த வணக்கத்துடைய பிரியம் உள்ள குடிகொண்டிருக்கு, அவருடைய உள்ளத்துல அது பதிந்திருக்கிறது. அப்ப அந்த பிரியத்தை வந்து காளைக்கன்றை வணங்குவதனுடைய பிரியம் எதை கொண்டு ஒப்பிட்டிருக்காங்க? ஒரு சுவையான ஒரு பானம் குடிக்க எப்படி குடிப்போம்? ஒரு சுவை நிறைந்த ஒரு பானத்தை, ரொம்ப மதுரமான பானம், அது எப்படி வந்து மனிதன் குடிக்கும் போது ரசித்து குடிச்சு உள்ளே இறங்கிருமோ அதனை போல அந்த பானத்தை போல என்ன செஞ்சுட்டாங்க, இவனுடைய உள்ளத்துல காளைக்கண்ணுடைய பிரியம் உள்ளே புகுத்தப்பட்டிருக்கிறது. தவா திக்ருல் துவிய திக்ருல் முஷப்பஹ பிஹி, முஷப்பஹ பிஹியுடைய திக்ர் அதனுடைய நினைவு கூர்தல் என்பது சுருட்டப்பட்டு விட்டது. அப்படின்னா அது கொண்டு வரப்படவில்லை. ஒரு ருமிச பி ஷெய்யும் மின் லவாசிமிஹி, ஒரு ருமிச இஷாரா செய்யப்பட்டுள்ளது, பி ஷெய்யும் மின் லவாசிமிஹி அந்த முஷப்பஹ பிஹியினுடைய அவசியங்களிலிருந்து லவாசிமாத்துகளிலிருந்து ஒரு விஷயத்தை கொண்டு இஷாரா செய்யப்பட்டுள்ளது. அப்ப இதன் மூலம் தெரிந்து கொள்ளலாம் இதில் முஷப்பஹ பிஹியானது இதுவாகத்தான் இருக்கும் என்று புரிந்து கொள்ளும் அளவிற்கு அப்படிப்பட்ட ஒரு லாசிமான ஒரு வஸ்துவை கொண்டு அங்கு இஷாரா சைகினை செய்யப்பட்டிருக்கிறது. வஹுவல் இஷ்ராபு அதனது குடித்தல், அலா தரீக்கில் இஸ்தியாரத்தில் மக்னியா. அப்போ இஷ்ராப் குடித்தல் என்பதை கொண்டு இதில் எது நமக்கு உணர்த்தப்பட்டிருக்கிறது? முஷப்பஹ பிஹியை உணர்த்தப்பட்டிருக்கிறது. அப்போ குடித்தல் என்பதன் மூலம் மனிதனை தெரிந்து கொள்ளலாம். அப்போ இந்த இடத்துல உள்ளத்துல புகுந்திருக்குது, உள்ளத்துல இறங்கி இருக்குது என்பதை சொல்வதற்காக வேண்டி இஷ்ராபுங்கிற வார்த்தையை கொண்டு அதை விளங்கி கொள்ளலாம். அலா தரீக்கில் இஸ்தியாரத்தில் மக்னியத்தி. அப்போ இஸ்தியாரா மக்னியாவுடைய அடிப்படையில அங்க இந்த விஷயம் அந்த அதனுடைய வழியில என்ன செய்யப்பட்டிருக்கு, இந்த விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. சரி, அப்போ இஸ்தியாரா மானி, இஸ்தியாரா மக்னியா என்பது அது ஒரு இஸ்தியாரா நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அதில் முஷப்ப பிஹி போக்கப்பட்டிருக்கும். ஆனால் அதை எடுத்துக்கூறக்கூடிய ஒரு விஷயம் என்ன செய்யும், அதில் இஷாரா செய்து கொண்டிருக்கும். நமக்கு அதில் தெளிவாக இருக்கும். ஒன்று வந்து என்னது, அந்த பக்கம் சிஃபத்துலேருந்து ஒரு சிஃபத்தாக இருக்கலாம், அல்லது அதனுடைய லாசிமாத்திலேருந்து ஏதாவது ஒரு லாசிமாக இருக்கலாம். ஏதாவது ஒன்று பக்கம் என்ன செய்யும், அதன் பக்கம் நமக்கு உதாரணமாக இது இபுத்தசமத்தில் ஹயாத்து, இபுத்தசமத்தில் ஹயாத்து, வாழ்க்கை புன்னகைத்தது அப்படின்னா என்ன? அப்போ இந்த இடத்துல இபுத்தசமத்தில் ஹயாத்துங்கிறது அப்போ மனிதனை கொண்டு ஒப்பிடப்பட்டிருக்கு வாழ்க்கைங்கிறது. எந்த மனிதன்? சிரிக்கக்கூடிய புன்னகைக்கக்கூடிய ஒரு மனிதனை கொண்டு ஒப்பிடப்பட்டிருக்கு. அப்போ இந்த இடத்துல முஷப்ப பிஹி போக்கப்பட்டிருக்கு, முஷப்ப பிஹி போக்கப்பட்டிருக்குது. அதன் பக்கம் இஷாரா செய்யக்கூடிய சுட்டி காட்டக்கூடிய ஒரு கருத்துள்ள ஒரு விஷயத்தை கொண்டு வரப்பட்டிருக்கு. அதான் என்ன இபுத்தசம. இபுத்தசம என்பதன் மூலம் இப்போ வாழ்க்கை எங்கேயாவது புன்னகைக்குமா? புன்னகைச்சு சிரிச்சான்னா யாரு? ஒரு மனிதன் சிரித்தான். அப்போ அதைத்தான் என்ன செய்யப்பட்டிருக்கு, சூசகமாக இங்கு இஸ்தியாராவாக புழங்கப்பட்டுள்ளது. சரி, உதாரணத்துக்கு குரான்ல பல உதாரணங்கள் இருக்குது. இஸ்தியாரா மக்னியாக்கு குரான்ல பல உதாரணங்கள். இது ஒரு உதாரணம் தான், லேசாக சொல்றதுக்காக சொல்லப்படுது. வஹ்ஃபில் லஹுமா ஜனாஹ துல்லி மினர் ரஹ்மதி, வஹ்ஃபில் லஹுமா ஜனாஹ துல்லி மினர் ரஹ்மத்தின்னு சொல்லி சூரத்துல் இஸ்ரால வருது. சூரத்துல் இஸ்ரால வருது. இந்த இடத்துல துல் அப்படிங்கிறது பறவையை கொண்டு ஒப்பிடப்பட்டிருக்கு. துல்லுங்கிறது பறவையை கொண்டு ஒப்பிடப்பட்டிருக்கு. இது வந்து இஸ்தியாரா மக்னியா. அப்போ இதுல முஷப்பஹ பிஹி எது அப்படின்னா பறவை, பறக்கக்கூடியது. அந்த பறவையை கொண்டு ஒப்பிடப்பட்டிருக்குது. முஷப்பஹ எது? அந்த படிவு பணிதல் என்பது குறிக்கிறது. சரி, அப்போ இந்த ஆயத்துகளில் சொல்லப்பட்டதன் அடிப்படையில் முஷப்பஹ பிஹின் பக்கம் நமக்கு இஷாரா செய்யக்கூடிய ஒரு வார்த்தை என்ன? பறவை என்று சொல்லப்படக்கூடிய அளவிற்கு அங்கே என்ன அடையாளம் இருக்குது அப்படின்னு சொன்னா ஜனாஹதுல்லி. ஜனாஹ் என்பது இறக்கை, ரெக்கைகள். அப்போ ரெக்கைகள் யாருக்கு இருக்கும்? பறவைக்கு இருக்கும். அப்போ அந்த ரெக்கைங்கிற வார்த்தை இருக்குத, அங்கு பறவையை குறிக்கிறது என்ற ஒரு விஷயத்தை நமக்கு சுட்டி காட்டுகிறது. வல் ஜாமிய பைன துல்லி ஒத்தாயிரி அல் எஹ்சானு ஒத்தவாதோ, பைன துல்லி ஒத்தாயிரி. அப்போ இந்த இடத்துல எதன் மூலம் நமக்கு அந்த விஷயத்துல பறவையை கொண்டு சுட்டி காட்டியிருக்காங்க. அதே மாதிரி வசுபஹி வசுபஹி இதா தனஃபஸ், வசுபஹி இதா தனஃபஸ், இங்கேயும் அப்படிதான். அப்போ மூச்சு விட்டதுங்கிறது என்னது? எத்தனை யார் மூச்சு விடுதா? ஒரு மனிதன் மூச்சு விடுகிறான். அப்போ அவன் தான் மூச்சிட முடியும். அப்போ இந்த இடத்துல முஷப்பஹ எது அப்படின்னா சுபஹ். அப்ப இந்த முஷப்பஹ பிஹி போக்கப்பட்டிருக்கிறது இன்சான், மனிதன்.
அதே மாதிரி இஸ்தியாரா மக்னியாக்கு ஹதீஸ்ல எடுத்துட்டு சொன்னா இதா ஜா ரமலானு ஃபுத்திஹத் அபு அபுல் ஜன்னா. இங்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரமலானை வந்து ஒரு மனிதனை கொண்டு ஒப்பிட்டிருக்காங்க. எப்படிப்பட்ட மனிதன்? கண்ணியமான சங்கையான ஒரு மனிதனை கொண்டு என்ன செஞ்சிருக்காங்க? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒப்பிட்டிருக்கின்றார்கள். எப்படி? முஃமின்களுக்கு மத்தியில் வரக்கூடிய கம்பீரமான கண்ணியமான ஒரு மனிதனை பற்றி சொல்லப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். இதுவும் இஸ்தியாரா மக்னியா அடிப்படையில் தான் சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதிரி பல விஷயங்கள் இஸ்தியாரா மக்னியாவுக்காக வேண்டி வழங்கப்படுது. அப்போ இஸ்தியாரா மக்னியாக இங்கே புழங்கப்பட்டிருக்கு. இங்கே அதே மாதிரி தான் அப்போ ஷிராபுங்கிற வார்த்தை இருக்குதே, அந்த இடத்துல தண்ணீர் பானம் அப்படிங்கிறதுக்கு இது நமக்கு விளக்குது. அப்போ அலா தரீக் இஸ்தியாரத்தில் மக்னியச்சி. சரி, காலஃபி தல்ஹீஸில் பயானி, தல்ஹீஸில் பயானில் சொல்லியிருக்கிறார்கள் வஹாதி இஸ்தியாரத்துன், இது இஸ்தியாராவாக இருக்கிறது. வல் முராது, இது கொண்டு முராது என்ன, நாட்டம் என்னது? அதாவது வசஃப குலூபஹும் பில் முபாலகத்தி ஃபி ஹுப்பில் இஜ்லி. வசஃப குலூபஹும் அவருடைய உள்ளங்களை வர்ணித்திருக்கிறான். இதை கொண்டு பில் முபாலகத்தி முபாலகாப்படுத்தி மிகைப்படுத்தி ஃபி ஹுப்பில் இஜ்லி காலை கண்டுடைய பிரியத்துடைய விஷயத்துல மிகைப்படுத்தி இங்கு கூறியிருப்பதை பார்க்கிறோம். அல்லாஹ் தஆலா எப்படி விளக்கியிருக்கான் வசஃபானா, அதாவது இந்த இடத்துல அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சிருக்கான், இந்த அவருடைய உள்ளங்களை கூறியிருக்கிறான். இதை கொண்டு முபாலகாவை கொண்டு மிகைப்படுத்தி கூறியிருக்கான். இதை காலைக்கண்ணுடைய பிரியத்துடைய விஷயத்துல எவ்வளோ முபாலகா விஷயத்தை எல்லாம் என்ன செஞ்சிருக்கான், அவங்களுடைய முபாலகா எந்த அளவுக்கு அதிகப்படியா இருக்குது, எந்த அளவுக்கு அவங்க ஊறி போயிட்டாங்கங்கிற விஷயத்த அல்லாஹ் தஆலா இந்த வார்த்தையின் மூலம் நமக்கு விளக்கியிருக்கலாம். ஃபகஅன்னஹா தஷர்ரபத் ஹுப்புஹு, அதாவது அவனுடைய பிரியம் இருக்க அப்படியே உள்ளே ஊர்ந்து சென்றதை போன்று. ஃபமாசஜஹா முமாசஜத்துல் மஷ்ரூப், முமாசஜத்தல் மஷ்ரூப், அது எப்படி ஆயிடுச்சு, அப்படியே ஊர்ந்து உள்ளே நுழைஞ்சு ஊர்ந்து ஊர்ந்து என்ன ஆயிடுச்சு, ஃபமாசஜஹா அப்படியே அந்த உள்ளத்துல ஒன்றரை கலந்து விட்டது. முமாசஜத்தல் மஷ்ரூப், எப்படி ஒரு குளிர் பானம், ஒரு பானம் குடிக்கக்கூடிய பானம் எவ்வாறு கலக்குமோ, ஒன்றோடு ஒன்று கலந்துரும் பிரித்தறிய முடியாதல்லவா, அப்படிப்பட்ட ஒரு பானத்தை போன்று இந்த விஷயம் என்ன செஞ்சு அவங்களுடைய உள்ளங்கள் கலந்து அப்படியே ரெண்டு ஒரே கலப்பாயிடுச்சு, ஒரே கலப்பாக்கிடுச்சு. வஹாலத்தஹா முஹாலத்த ஷையி அல் மல்தூத், எப்படி வந்து முஹாலத்தஹா இன்னும் அதிலிருந்து கலந்து விட்டது. முஹாலத்த ஷையல் மல்தூத், வஹாலத்தஹா முஹாலத்த ஷையல் மல்தூத், ருசியான ருசி கொண்ட ஒரு பானம், இல்லை விரும்பத்தக்க, அதாவது விருப்பமான ஒரு வஸ்து எவ்வாறு கலக்கப்படுதலாக கலக்கப்படுமோ, வஹாலத்தஹா அதை கலந்து விட்டது, இந்த உள்ளத்தில் கலந்து விட்டது. முஹாலத்த ஷையல் மல்தூத், எப்படி ஒரு விருப்பமுள்ள ஒரு வஸ்து கலக்கப்படுவதை போன்று, விருப்பமுள்ள ஒரு ருசியான ஒரு வஸ்து கலக்கப்பட்டதை போன்று கலந்து விட்டது.
அப்போ அந்த காளைக்கண்ணுடைய வணக்கத்தின் பிரியம் அவருடைய உள்ளங்களில் ஒன்றர கலந்து விட்டது. பிரிக்க முடியாத அளவுக்கு என்ன செஞ்சிச்சு, முழுமையாக கலந்து விட்டது, முழுமையாக கலந்து விட்டது. இதுதான் என்ன செய்யப்படுது, இங்க சொல்லப்படுது. அந்த அளவுக்கு பிரியம் மிகைத்து விட்டது. சரி, ரெண்டாவது பாருங்க, குல் பிசமா முறுக்கும் பிஹி ஈமானுக்கும். குல் நபியை சொல்லுங்க, பிசமா முறுக்கும் பிஹி ஈமானுக்கும், அதாவது எந்த ஒன்று உங்களை இந்த விஷயங்களை கொண்டு ஏவுகிறதோ, எது தடுக்கப்பட்டதாக இருக்கிறதோ அதை செய்ய சொல்லி என்னென்ன விஷயங்கள் எந்த ஈமான் உங்களுக்கு ஏவுகிறதோ அந்த ஈமான் மிக கெட்ட ஈமானாக இருக்கிறது. அப்போ ஈமான் என்றால் நல்ல விஷயத்தை ஏவணும். நம்பிக்கை உண்மையாக இருந்தால் நல்ல விஷயத்தில் ஏவக்கூடியதாக இருக்கும். அதுதான் சொல்றாங்க. அதாவது உங்களுக்கு ஈமான் இருக்குத, மிக கெட்ட ஈமானாக இருக்கு, எது எது உங்களை வந்து மற்ற தவறான விஷயங்கள் பக்கம் ஏவுகிறதோ அந்த ஈமான். சரி, இஸ்னாதுல் அம்ரி இலல் ஈமானி. அப்போ அம்ருங்கிற வார்த்தை, அதாவது முறுக்கும் ஒரு கட்டளையை எதை பக்கம், ஈமானின் பக்கம் போய் இணைக்கிறாங்க. இஸ்னாதுல் அம்ரி இலல் ஈமானி, ஈமானின் பக்கம் இந்த கட்டளை இணைப்பது என்பது தஹக்குமின், அதாவது ஒரு பயமுறுத்தாற்றுக்காக, ஒரு எச்சரிக்கை செய்வதற்காக வேண்டி, தஹக்கும் பிஹிம் அவர்களை கொண்டு ஒரு அதிர வைக்கிறதுக்கு, எச்சரிக்கை, ஒரு பயமுறுத்தாட்டுவதற்காக வேண்டி. க கௌலிஹி அசலாத்து க முருக், உங்களுடைய தொழுகை உங்களை ஏவுகிறதா? கதாலிக்க இலாஃபத்துல் ஈமானி இலைஹிம், இவ்வாறு ஈமானுடைய இணைப்பு என்பது இவ்வாறு தான் அதன் பக்கம் செல்லுது. இப்போ இலாஃபத்துல் ஈமானி இலைஹிம்னா ஈமானுடைய தொடர்பை அவர்களின் பக்கம் கொண்டு செல்லப்படுகிறது. ஈமானுடைய விஷயத்தை ஈமானுடைய நிலையை அவர்கள் பக்கம் கொண்டு செல்லப்படுகிறது. அப்போ இந்த இடத்துல அமர் என்ன செய்றாங்க, ஈமானின் பக்கம் இணைக்கிறாங்க. இதுக்காக வேண்டி தஹக்கும்காக வேண்டி ஒரு பஃபாதஹு ஜமக்ஷரியு. அடுத்து மூணாவது தன்கீர். ஓ கதாலிக்கு இலாஃபத்துல் ஈமானி இலைஹிம், அப்போ ஈமானை வந்து அதன் பக்கம் இணைக்கப்பட்டிருக்கிற அவர்களின் பக்கம். குல் பிசமா முறுக்கும் பிஹி ஈமானுக்கும், உங்களுடைய ஈமான். அப்போ ஈமானை வந்து அவர்களின் பக்கம் இணைக்கப்பட்டிருக்கு இவ்வாறு அசலாத்துக்க முறுக்க சலாத்துக்க என்பதாக. அப்போ இஸ்லாதுல் அம்ரி இலல் ஈமானி, அப்போ அம்ரு எனது ஈமான் பக்கம் இணைக்கப்பட்டு தஹக்குமும் பிஹிம், அவங்களை கொண்டு ஒரு எச்சரிக்கை செய்வதற்காக, ஒரு உணர்த்துவதற்காக, உணர்த்தி காட்டுவதற்காக வேண்டி தான் இவ்வாறு செய்யப்பட்டிருக்குது. சரி, அஃபாதஹு ஜமக்ஷரியு ரஹ்மத்துல்லாஹி அவங்க இதை செஞ்சிருக்காங்க, இதை கொண்டு பிரயோஜனம் அஃபாதாஹு அதாவது பயனளித்திருக்கின்றார்கள். அத்தன்கீர் அடுத்து ஃபி கௌலிஹி தன்கீரை நக்கீராவை கொண்டு வந்தது. அலா ஹயாத் வல தஜிதன்னஹும் அஹரசன்னாசி அலா ஹயாத் என்பதாக நக்கீராவாக புழங்கப்பட்டிருக்கு. ஏன்? லி தம்பி எச்சரிக்கை செய்வதற்காக. பொதுவாக நக்கீராவை பொறுத்த வரைக்கும் தன்கீரை பொறுத்த வரைக்கும் சில காரணங்களுக்காக வரப்படும். உதாரணமாக தன்கீர் என்பது என்ன அர்த்தங்களை கொடுக்கும்? முதலாவது தக்லீல பிரயோஜனம் கொடுக்கும். தக்லீல குறைத்து காட்டுது ஒரு விஷயத்தை. அடுத்து தஹ்கீருக்கு காட்டும், குறைத்து அதாவது இழிவுபடுத்துதல். அடுத்து ஷுமூல் உல் உமூம் அதாவது பொதுவாக ஒரு விஷயத்தை குறிப்பதற்காக மொத்தத்தையும் குறிப்பது. அது மாதிரி தஹ்வீல் எச்சரிப்பை பயமுறுத்தாட்டுவதற்காக வேண்டி. அப்போ இது மாதிரி தன்கீருங்கிறது இவ்வளோ விஷயத்துக்கு என்ன செய்யும் பயன் கொடுக்கும். தன்கீருடைய விஷயத்தை பற்றி முன்னாடி நம்ம தெளிவாக விளக்கமாக சில இடங்களில் சொல்லியிருக்கிறோம். முன்னாடி வந்த இடங்களில் அது எத்தனை வகைக்காக வேண்டி அதுக்குரிய உதாரணங்கள் என்ன என்பதெல்லாம் தெளிவாக முன்னால் உள்ள வார்த்தையிலும் நாம் விளக்கியிருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் தேவைப்பட்டால் அங்கு பார்த்து கொள்ளலாம். அப்படி தம்பினா எச்சரிக்கை செய்கிறது, உணர்த்தி காட்டுறது. அலா ஒரு விஷயத்தின் மீது, அண்ணல் முராத இந்த நாடப்படுறதுன்னா பிஹா இதை கொண்டு இந்த ஹயாத்தை கொண்டு ஹயாத்துன் மஹ்சூசத்துன் குறிப்பான ஒரு வாழ்க்கையை தான் நாடப்படுது. அண்ணல் முராது பிஹலா அதை கொண்டு அந்த வாழ்க்கையை கொண்டு நாடப்படுவது என்ன அப்படின்னு சொன்னா ஒரு குறிப்பான ஒரு வாழ்க்கை. வயல் ஹயாத்துல் முத்த தாவிலத்து அது நீண்ட நெடிய ஒரு வாழ்க்கையாக நீளமான ஒரு வாழ்க்கையாக இருக்கிறது. அல்லத்தி எப்படிப்பட்டது? யுஅம்மர் ஃபீஹா ஷஹ்சு அலாஃபி சினீன் அதிலே எனது மனிதன் ஆயுள் கொடுக்கப்படும். யுஅம்மர்னா அவன் நீட்டி கொடுக்கப்படும், வயது கொடுக்கப்படும். ஃபீஹா அந்த வாழ்க்கையிலே அஷக்ஸ் ஒரு மனிதனுக்கு ஆலாஃபி சினீன் பலாயிரக்கணக்கான ஆண்டுகள் கொடுக்கப்படக்கூடிய ஒரு பலாயிரக்கணக்கான ஆண்டுகள், அதாவது ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் கொடுக்கப்படக்கூடிய, அதாவது ஹயாத்து முத்தாவிலத்துனா அல்லத்தி யுஅம்மர் ஃபி அதிலே வந்து வயது கொடுக்கப்படுவான். ஃபி அதிலே மனிதன் எப்படிப்பட்ட ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் அதிலே என்ன செய்வான் மனிதன் ஆயுள் காலம் கொடுக்கப்படுவான். இப்படிப்பட்ட ஒரு நீளமான ஹயாத் என்பதாக சொல்றாங்க. அப்போ இந்த இடத்துல என்ன சொல்றது அப்படின்னா ஒரு மனிதன் என்ன செய்யலாம், பல ஆண்டுகள் பல ஆயிரம் ஆண்டுகள் என்ன அதில் வயது கொடுக்கப்படுறதுக்கு சொல்லப்படுறது ஹயாத்துல் முத்ததாவிலா. அப்போ இங்கே அதுதான் சொல்லுவோம் அலா ஹயாத் அப்படின்னு சொல்றதை கொண்டு இந்த இடத்துல எச்சரிக்கை செய்யறது நோக்கமாக இருக்கிறது. இப்போ நக்கீராவாக கொண்டு வருது தன்கீர் தாரிஃப் என்பதை பற்றி சொல்லப்பட்டுச்சு. சில இடங்கள் நக்கீராவை கொண்டு வருவோம், சில இடங்களை மாரிஃபாக கொண்டு வருவோம். ஒவ்வொன்றுக்கும் ஒரு நோக்கம் அதிலே அடங்கி பொதிந்திருக்கும். இந்த அடிப்படையில் எங்கே எதுக்குன்னு சொன்னால் எச்சரிக்கைக்காக உணர்த்துவதற்காக வேண்டி தன்பி அதாவது நக்கீராவாக கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த விஷயங்களை நம்ம பார்த்தோம். முதலாவது விஷயம் மொஹப்பத், அதாவது உலகத்துடைய காலைக்கன்று வணங்குவதுடைய மொஹப்பத் பிரியம் மனதிலே எனது அவங்களுக்கு நல்லா இறங்கி எனது உள்ள ஊறி போயிடுச்சு என்பது சொல்லப்பட்டது. அதே மாதிரி ஈமானை வந்து அம்ரோட கட்டளை அம்ர் என்ற வார்த்தையினோட இணைச்சு சொல்றது இருக்குது. ஒரு கும்பிகி ஈமானுக்கும் அம்ரோட சேர்த்து சொல்றது எதுக்குன்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு எச்சரிக்கை ஒரு கண்டிப்பு இருக்கணும் என்பதற்காக வேண்டி.
அடுத்து நக்கீராவை கொண்டு வரப்படக்கூடிய விஷயங்களை பார்த்தோம். அப்போ இதில் இலக்கியத்துடைய விஷயத்தில் ஒரு சில விஷயங்கள் நமக்கு முன்னால் பேசப்பட்டது. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய பாடங்களிலும் அதை பற்றி தெளிவாக விவரமாக பேசப்படும். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.